இந்த விசித்திர வீரியன் அம்மா அம்பிகை அம்பாலிகை என்கின்ற ரெண்டு பெண்ணையும் திருமணம் செய்கிறான். சில காலம் சந்தோஷமாக வாழ்கிறான். விதியின் காரணமாக அவன் நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறான். இப்பொழுது இந்த அத்தினாபுரத்திலே உங்களுக்கு தெரியும், பீஷ்மர் இருக்கிறார். பீஷ்மர் இருக்கிறார். அவனுக்கு அவனுடைய சித்தி ஆகிய சத்தியவதி இருக்கிறாள். அவளுக்கு பிறந்த பிறந்த சித்திராங்கதன் விசித்திர வீரியன் ரெண்டு பேரும் இறந்து போய்விட்டு, தம்பியர் ரெண்டு பேரும் இறந்து போய்விடுகிறார்கள். அவனை திருமணம் செய்த ரெண்டு பெண்கள் இருக்கிறார்கள். இதுதான் இப்பொழுது அந்த குடும்ப சூழ்நிலை. மூத்தவனாகிய பீஷ்மர் இருக்கிறார், இரண்டு தம்பிகளும் இறந்து போய்விடுகிறார்கள், தந்தை இறந்து போய்விடுகிறார். சத்தியவதியாகிய அந்த ரெண்டு பிள்ளைகளுடைய தாய் இருக்கிறாள். அந்த தாய் அந்த தம்பிக்கு கட்டி வைத்த இரண்டு மனைவியர்களும் உயிரோடு இருக்கிறார்கள். அம்பிகை அம்பாலிகை என்ற இரண்டு மனைவியர்களும் உயிரோடு இருக்கிறார்கள். ஆண் சந்ததி இல்லை. உங்களுக்கு தெரியும், பழைய அரச வம்சத்திலே யாராவது ஒரு ஆண்மகன் தான் அந்த அந்த அரச வம்சத்துக்கு உரியவனாக கருதப்படுவான். இன்றும் கூட பல குடும்பங்களிலே அப்படித்தான் நினைக்கிறார்கள். ஆண் பிள்ளை தான் அந்த குடும்பத்துக்கு சந்ததி. ஏனென்றால் பெண் பிள்ளை திருமணம் செய்து போகிற இடத்திலே அந்த சந்ததிக்கு உரியவளாக மாறிவிடுவாள். ஆண்மகனுக்குத்தான் அந்த சந்ததி உரிமை வரும். இப்ப என்ன கொடுமை என்று கேட்டால், அந்த சந்திர வம்சத்திலே சந்தனு இறந்து போய்விட்டான். அவனுக்கு பிறந்த மூத்த பிள்ளை பீஷ்மர் இருக்கிறார். அதற்கு பிறகு பிறந்த இரண்டு பிள்ளைகளும் இறந்து போய்விட்டார்கள். அவர்களுடைய மனைவிகள் இருக்கிறார்கள். சந்தனுவினுடைய மனைவி மூன்று பெண்கள் இருக்கிறார்கள். இங்கே பீஷ்மர் இருக்கிறார். ஆண் சந்ததியை ஆட்சி பெறுவதற்கு ஆண் சந்ததி வேண்டும். அப்படியானால் பீஷ்மர் அந்த ஆட்சியை ஏற்க வேண்டும். பீஷ்மர் ஏற்கனவே சத்தியம் பண்ணி கொடுத்து விட்டார், நான் இந்த ஆட்சியிலே உரிமை பாராட்ட மாட்டேன், ஒரு காலமும் உரிமை பாராட்ட மாட்டேன். சத்திய வாக்கு. இன்றைக்கெல்லாம் நாங்கள் சத்தியம் என்றால் ஏதோ சாதாரணமாக சத்திய வாக்கை எடுத்துக்கொள்கிறோம். சத்திய சத்தியம் என்ற சொல்லுக்கு நாங்கள் மதிப்பே கொடுப்பதில்லை. நான் சொல்லுகிறேன், சத்தியம் என்ற வார்த்தையை உயிர் போல நாம் நேசிக்க வேண்டும். ஒரு தரம் இந்த சத்தியம் என்ற வார்த்தையை இப்போதெல்லாம் எடுத்ததுக்கும் நான் சத்தியம், நான் சத்தியம் என்கிறார். சத்தியத்தை பேணினீர்களானால் உங்களுடைய வாக்குக்கு ஒரு அதிகாரம் வரும். அதை மறந்து போகாதீர்கள். எனக்கு ஒரு மாணவர், மாணவரோ நண்பர் என்று சொல்லலாம், சென்னையிலே இருக்கிறார். நீண்ட நாட்கள் இப்போ ஒரு பதினைந்து ஆண்டுகளாக என்னோடு தொடர்பு. இந்த ஆன்மீகத்திலே ரொம்ப ஈடுபாடு கொண்டவர். அவரும் நானும் அடிக்கடி சென்னைக்கு நான் வருகிற பொழுது பேசிக்கொள்வோம். அப்படி ஒரு முறை நான் அவரோடு பேசுகிற பொழுது எனக்கு அவர் ஒரு செய்தி சொன்னார். என்ன என்றால், ஐயா நான் ஒரு முயற்சி பண்ணி பார்த்தேன். முதல் இந்த நான் தமிழ்நாட்டுக்கு வருகிறேன், எனக்கு சொல்லுகிறார், ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம் என்று இருக்கிறேன். என்ன முயற்சி பண்ணுக போகிறீர்கள் என்று கேட்டேன். நான் இனிமேல் பொய் சொல்வதில்லை என்று ஒரு சத்தியம் எடுக்க போகிறேன். அவர் விளையாட்டாக பேசுகிற ஒருவர் அல்ல, எனக்கு அவரை தெரியும். நான் இனிமேல் பொய் சொல்வதில்லை என்று ஒரு முடிவெடுத்து எடுக்க போகிறேன், எடுத்திருக்கிறேன் என்றார். நல்லது தானே, அதை கடைபிடியுங்கள் என்று சொன்னேன். அடுத்த தினம் நான் சென்னைக்கு வருகிற பொழுது அவரை சந்தித்தேன். எப்படி இருக்கிறது உங்கள் விரதம் என்று கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், அந்த விரதத்தை நான் விட்டு விட்டேன் ஐயா என்றார். அந்த விரதத்தை நான் விட்டு விட்டேன் என்றார். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், சிரிக்கிறீர்கள் என்பது எனக்கு புரிகிறது. அதாவது சத்தியம் சத்த பொய் சொல்லாமல் இருக்க முடியாது என்றுதான் அவர் சொல்லி இருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அப்படி அல்ல. ஏனையா அந்த சத்தியத்தை உங்களால் கட எனக்கு அவருடைய வைராக்கியம் தெரியும், சத்தியத்தை ஏன் உங்களால் கடைபிடிக்க முடியவில்லை என்றவுடனே அவர் சொன்னார், பொய் சொல்ல வேண்டிய தேவைகள் வருகிறதா என்று கேட்டேன். அப்படியெல்லாம் இல்லை, தேவை வந்தால் தான் என்ன, பொய் சொல்வதில்லை என்றால் சொல்வதில்லை தான். அப்ப ஏன் அந்த சத்தியத்தை விடுகிறீர் என்று கேட்டவுடனே எனக்கு ஆச்சரியமான ஒரு செய்தியை அவர் சொன்னார். நான் பல இடங்களிலே இதை சொல்லி இருக்கிறேன். அவர் என்ன சொன்னார் என்றால், ஓரிரு மாதங்கள் சத்தியம் பொய் சொல்வதில்லை என்று அந்த சத்தியத்தை நான் கடைபிடித்தேன். ஒரு ஒரு பொய்யும் தேவைக்கு கூட நான் சொல்வதில்லை. சொன்னால் என்ன ஆயிற்று என்றால் எனக்கு பயம் வர தொடங்கி விட்டது என்றார். என்ன பயம் வர தொடங்கிவிட்டது என்றார். நான் கேட்டேன். அவர் சொன்னார், ஓரிரு மாதங்கள் பொய்யே சொல்லாமல் நான் இருக்க தொடங்கின பிறகு நான் சொல்லுகிறதெல்லாம் மெய்யாக போ மெய்யாவதை நான் கண்டு பயந்து போனேன் என்றார். பொய் சொல்வதில்லை என்ற விரதத்தை கடைபிடித்த பிறகு சில நாட்கள் அது நான் கடைபிடித்த பிறகு எனக்கு என்ன பயம் வந்து விட்டது என்றால் நான் சொல்வதெல்லாம் மெய்யாக தொடங்கிவிட்டது. வீட்டிலே பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஒரு கோபத்திலே சனியனை தொலைந்து போ என்று சொன்னால் அது மெய்யாகிவிடும். அப்படி ஆகிவிட்டால் என்ன செய்வது என்று பயத்திலே தான் நான் தனியே பொய் சொல்ல மாட்டேன் என்ற விரதத்தை கைவிட்டு விட்டேன் என்று அவர் சொன்னார். இது சத்தியம். சத்தியத்துக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். சத்திய வார்த்தை என்பது சாதாரண வார்த்தை இல்லை. இன்றைக்கு அது ஒரு சாதாரண வார்த்தையாக போய்விட்டது. பீஷ்மர் சத்தியம் பண்ணி கொடுத்து விட்டார் செம்படவனுக்கு தான். அவர் நினைத்தால் அதை தூக்கி ஒரு மூலையிலே போட்டிருக்கலாம். ஆரோ ஒரு செம்படவன். இப்போ அந்த சத்தியவதி, செம்படவனுடைய மனைவி சத்திய மகள் சத்தியவதி வந்து கேட்கிறாள், பீஷ்மா உன்னோடு நான் பேச வேண்டும். அம்மா என்ன சொல்லுங்கள் என்று கேட்டார் பீஷ்மர். பீஷ்மனே, நீ ஒன்றை நினைத்து பார். இந்த சந்திர வம்சம் எத்தனை தலைமுறையாக தொடர்ந்து வருகிறது, எத்தனை சக்கரவர்த்திகள் இந்த மண்ணை ஆண்டிருக்கிறார்கள். உண்மைதான் அம்மா என்றார் பீஷ்மர். மகனே, இப்பொழுது இந்த வம்சத்துக்கு ஒரு பிரச்சனை வந்து விட்டது, நீ அதை உணர்கிறாயா என்றார். உணர்கிறேன் அம்மா. எங்களுடைய என்னுடைய கணவர் உன்னுடைய தந்தை சந்தனு மறைந்து விட்டார். அவருக்கு இரண்டு ஆண் பிள்ளைகளை நான் பெற்றுக் கொடுத்தேன். சித்திராங்கதன், விசித்திர வீரியன், அவர்கள் இரண்டு பேரும் மறந்து விட்டார்கள். அந்த விசித்திர வீரியனுடைய மனைவியராகிய அம்பிகை அம்பாலிகை உயிரோடு இருக்கிறார்கள். நான் உயிரோடு இருக்கிறேன், நீ உயிரோடு இருக்கிறாய். இவ்வளவு பேரும் தான் இந்த குடும்பம் சம்பந்தமாக இப்போது இருக்கிறவர்கள். நாங்கள் பெண்கள், நாங்கள் ஆட்சியை ஏற்க முடியாது. ஆட்சியை ஏற்க ஒரு ஆண்மகன் வேண்டும். இப்போதைக்கு இந்த குடும்பத்துக்கு ஆண்மகனாக இருக்கிறவன் நீ ஒருவன் தான். ஆகவே நீ இந்த சந்திரவம்சத்து ஆட்சியை ஏற்றுக்கொள்ள முன்வர வேண்டும் என்று அவள் கேட்டாள். இதுதான் விதி. இவளுடைய பிள்ளைகளுக்காகத்தான் இவளுடைய தந்தை உன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆட்சி, என்னுடைய உனக்கு ஆட்சி இல்லாமல் என்னுடைய பேரர்களுக்கு ஆட்சி வேண்டும் என்று கேட்டு வரம் கேட்டு பெற்றிருந்தார். இப்போ அவளே வந்து கேட்கிறாள், பீஷ்மனே நானே சொல்லுகிறேன், இந்த ஆட்சியை நீ ஏற்றுக்கொள். பீஷ்மன் சொன்னான், அம்மா சூழ்நிலைக்கேற்ப நீ சொல்வதற்கு நான் உடன்பட முடியாது. என்றைக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்தேனோ அது சத்தியம்தான். ஒரு காலமும் நான் இந்த சந்திர வம்சத்து ஆட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். கெஞ்சி பார்த்தாள் சத்தியவதி. அப்பனே, இந்த வம்சத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உனக்கும் எனக்கும் தான் இருக்கிறது. நான் சந்தனு ம- மகாராஜா மகாராஜாவினுடைய மனைவி, நீ பிள்ளை, அவர்கள் வந்த மருமகள்கள், அவர்களை விட எங்கள் ரெண்டு பேருக்கும் தான் அந்த பொறுப்பு இருக்கிறது. எப்படி இந்த வம்சத்தை காப்பாற்றப் போகிறோம்? நீ ஆட்சியை ஏற்க மாட்டேன் என்கிறாய், தயவு செய்து இந்த ஆட்சியை நீ ஏற்றுக்கொள் என்று கேட்டாள் சத்தியவதி. பீஷ்மர் சிரித்துவிட்டு சொன்னார், அம்மா, அந்த ஒன்றை தவிர வேறு எதுவானாலும் பேசுங்கள், இந்த ஆட்சியை நான் ஏற்க மாட்டேன். இப்பொழுது சத்தியவதி சிந்திக்கிறாள், இவன் கடைசி வரையும் இந்த ஆட்சியை பீஷ்மன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இப்பொழுது பீஷ்மனை பார்த்து சத்தியவதி, மகனே வா, நானும் நீயும் கொஞ்சம் தனியே பேச வேண்டும். பீஷ்மனை அழைத்துக் கொண்டு ஒரு அரண்மனையினுடைய ஒரு இடத்துக்கு, தனிமை இடத்துக்கு போனான். மகனே, நீ சொல்வது, நீ சத்தியத்தை மீறமாட்டாய் என்பதை உறுதிபட சொல்லிவிட்டாய், ஆகவே உன்னோடு இனி பேசி பிரயோசனம் இல்லை. ஆனால் அதே நேரத்திலே இந்த வம்சத்தை எப்படியே அழிந்து போக விட நான் சம்மதிக்க மாட்டேன். நான் சந்தனு மகாராஜாவினுடைய மனைவி, நான் அப்படி சம்மதிக்க மாட்டேன். இதற்கு ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும். என்ன செய்வது என்று கேட்டார் பீஷ்மர். உனக்கு தெரியுமா, ஒரு காலத்திலே பரசுராமர் இருபத்தேழு தலைமுறை அரசர்களை அழிப்பேன் என்று சாபம் போட்டு சபதம் போட்டு இருபத்தேழு தலைமுறை அரசர்களை அழித்தது பற்றி உனக்கு தெரியுமா? அம்மா தெரியும் அம்மா என்றார் பீஷ்மர். அப்பொழுதெல்லாம் அந்த அரச வம்சத்தை எப்படி அவர்கள் மேலெடுத்து சென்றார்கள் என்பது பற்றி நீ கேள்விப்பட்டிருக்கிறாயா? கேள்விப்பட்டிருக்கிறேன் அம்மா. எந்த விருப்பு வெறுப்பு இல்லாத உத்தமர்களாக இருக்கக்கூடியவர்களுடன் அந்த அந்த அந்தந்த அரச குல பெண்கள் தொடர்பு கொண்டு பிள்ளைகளை பெற்று அந்த வம்சத்தை வளர்த்தெடுத்தார்கள் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். மகனே, இப்பொழுது நீயும் இந்த ஆட்சியை ஏற்காவிட்டால் இந்த பெண்களை வேறு யாராவது ஆண்களோடு, உத்தமமான ஆண்களோடு இணைத்து அவர்கள் மூலமாக குழந்தை பெற்று இந்த வம்சத்தை வளரச் செய்ய வேண்டும். இதை தவிர வேறு வழி இல்லை என்றாள் சத்தியர். இதை கேட்கிற உங்களுக்கெல்லாம் சங்கடமாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். பாரத கதை நீதியை சொல்லுகிற கதை, தர்மத்தை சொல்கிற கதை என்று சொல்லிவிட்டு ஐயா இப்படியெல்லாம் சொல்லுகிறாரே, கணவனை இறந்த இரண்டு பெண்கள் வேறு ஆடவரோடு சேர்ந்து அந்த வம்சத்தை வளர்க்கலாம் என்பது சரியா? இதிலே பல ரகசியத்தை நம் பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார். அது பற்றி மட்டும் ஒரு சின்ன விஷயம் நான் சொல்ல வேண்டும். ஒரு பிள்ளையினுடைய, ஒரு தாயினுடைய வயிற்றா, ஒரு தாயும் தந்தையும் சேர்ந்து குழந்தை பிறக்கிறது. தாயினுடைய வயிற்றிலே பிறக்கிற குழந்தையிலே தந்தையினுடைய சாயல் வருவது உண்மையா இல்லையா? ஒரு பிள்ளையை பார்த்த உடனேயே நீ இன்னார் பிள்ளையா என்று கேட்கிறோம் அல்லவா? எப்படி முடிகிறது? தந்தையினுடைய சாயல் தாயினுடைய வயிற்றிலே பிறக்கிற பிள்ளைக்கு எப்படி வருகிறது என்றால், அந்த தாய் தன் கணவனை நினைந்து கொண்டுதான் அவனோடு கூடுகிறாள். கூடுகிற பொழுது அந்த தாயினுடைய சா அந்த தந்தையினுடைய சாயல் இவள் நினைப்பாலே அந்த பிள்ளையினுடைய கற்பத்திலே பதிந்து அந்த பிள்ளை தந்தையினுடைய சாயலோடு பிறக்கிறது. இந்த தந்தையும் தாயும் கூடுகிற பொழுது ஒருவரை ஒருவர் விரும்பி நேசித்து கூடுகிறார்கள். அதனாலே அப்படி ஒரு பிள்ளை பிறக்கிறதை நாம் அறிவோம். இப்பொழுது நம் பெரியவர்கள் என்ன சொன்னார்கள்? நீதி நூல்களாகிய பாரதம் என்ன சொல்கிறது என்றால், ஒரு பெண் வேறொரு ஆடவனோடு கூட வேண்டும், ஆனால் அந்த ஆடவன் எந்த உணர்ச்சியும் அற்றவனாக இருக்க வேண்டும். ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் நான் சொல்லுகிறேன். சந்ததி விருத்தி இல்லாமல் போய்விட்டது.
அப்போ இந்த பெண் என்ன செய்ய வேண்டும்? ஒரு ஆடவனோடு கூட வேண்டும். ஆனால் அந்த ஆடவன் எந்த உணர்ச்சியும் அற்றவனாக இருக்க வேண்டும். இது ஒரு நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை, இந்த பெண் இறந்து போன தன் கணவனைத்தையே மனதிலே நினைத்து கொண்டு அந்த ஆடவனோடு கூட வேண்டும். இது ரெண்டு நிபந்தனை இருந்தால் பிறக்கிற பிள்ளை இறந்து போன தந்தையினுடைய அம்சத்தோடு பிறப்பான் என்பது நீதி நூல்கள் சொல்கிற முறை. நான் சொல்வது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் கூடுகிற பொழுது அந்த ஆடவனுடைய மனதிலே காமம் இல்லாமல் கூட வேண்டும். இது சாத்தியமா? எழுத்தாளர் பாலகுமாரன் அவர்களை ஒரு முறை நான் சந்தித்து பேசிக் கொண்டிருந்தேன். எங்க ஊருக்கு எங்க வீட்டில் தங்கியிருந்தார். அவர் சுர சுவாமி சுரத்குமாரிடம் ரொம்ப ரொம்ப ஈடுபட்டு போயிருந்த காலம். அப்பொழுதுதான் அவர் எனக்கு ஒரு உண்மை சொன்னார். ஜெயராஜ், நான் பெரிய ரகசியங்களை சுவாமியிடம் போய் அறிந்து கொள்கிறேன். காமன் நிகழ்கிற பொழுது கூட என் மனம் அந்த காமத்தில் இல்லாமல் நான் தனியே இருக்கிறேன், காமம் தனியே இருக்கிறது என்று சொன்னார். நான் வியந்து போனேன். ஒரு ஒரு ஆடவன் காமப்படுகிற பொழுது, இது நீங்கள் தெரிந்து கொள்வதாலே நட்டம் இல்லை என்றபடியால் தான் நான் இதை இவ்வளவு தூரம் வலித்து பேசுகிறேன். சில பேர் இதை கடந்து போய்விடுவார்கள். இதிலே ஒன்றும் கொச்சைத்தனம் இல்லை. ஒரு ஆடவன் காமம் நிகழ்கிற பொழுது அவன் அந்த உணர்ச்சிக்கு முற்று முழுதாக ஆளாகிறபடியால் தான் அவன் சாயலிலே பிள்ளை பிறக்கிறது. அவனை நினைத்து கொண்டிருக்கிறபடியால் தான் அவளுக்கு அந்த பிள்ளை அவனுடைய சாயலிலே வந்து சேர்கிறது. இப்போ ஒரு ஆடவன் காமத்திலே ஈடுபட வேண்டும், அவனுக்கு அவனுடைய மனம் காமத்திலே ஈடுபடாமல் இருக்க வேண்டும். அவ்வளவுதான் நிபந்தனை. இது யாரால் முடியும் என்றால் முனிவர்களால் முடியும். முனிவர்களால் முடியும். அவர்கள் யோகத்தினுடைய உச்சத்துக்கு போனவர்கள் என்றபடியால் உடம்பிலே இருந்து அவர்கள் விந்துதானம் பண்ணுவார்கள். ஆனால் அவர்களுடைய உணர்ச்சி அதிலே கொஞ்சம் கூட பதிந்திருக்காது. இப்படி ஒரு நிலை. இப்படி இருந்தால் அவர்களுடைய அந்த அந்த தாய் அந்த கற்பத்தை வாங்குகிறவள் தன் கணவனையே நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும். கற்பத்தை கொடுக்கிறவன் தன்னுணர்ச்சி இல்லாமல் கொடுக்க வேண்டும். அந்த கற்பம் அந்த கணவனுடைய சாயலோடு அவனுடைய அம்சத்தோடு வந்து பிறக்கும் என்று ஒரு நெறி இருக்கிறது. அதன்படி இப்பொழுது நாங்கள் இந்த எங்களுடைய ரெண்டு பெண்களுக்கும் குழந்தை உற்பத்தியை செய்விக்க வேண்டும் என்றார் சத்தியவதி. தர்மத்தை தெரிந்தவராகிய பீஷ்மர் அதற்கு ஒத்துக்கொண்டார். நீ சொல்வது சரியம்மா, அப்படித்தான் இந்த இருபத்தேழு தலைமுறை அழிக்கப்பட்ட பொழுது வம்சங்களை விருத்தி செய்தார்கள். அந்த உண்மையை நானும் உணர்வேன். ஆனால் இப்பொழுது என்ன பிரச்சனை என்று கேட்டால், யார் இந்த அம்சத்தை விருத்தி செய்ய செய்யக்கூடிய முனிவன்? யாரோ ஒரு முனிவன் மூலம்தான் அந்த அம்ச அந்த வம்சத்தை விருத்தி செய்ய வேண்டும். அந்த முனிவன் எந்த உணர்ச்சியும் மற்றவனாக இருக்க வேண்டும். உயர்ந்த முனிவனாக இருந்தால் தான் அது சாத்தியம். அப்படி ஒரு முனிவன் எங்கே இருக்கிறான், எப்படி நமக்கு கிடைப்பான் என்றார் பீஷ்மர். சத்தியவதி சொன்னாள், மகனே, இது நாள் வரைக்கும் சொல்லாத ஒரு ரகசியத்தை இன்றைக்கு நான் உனக்கு சொல்லப்போம். யாருக்கும் நான் சொன்னதில்லை, என் தந்தைக்குட்பட நான் இந்த ரகசியத்தை யாருக்கும் சொன்னதில்லை. இன்றைக்கு உனக்கு நான் அந்த ரகசியத்தை சொல்ல போகிறேன் மகனே. நான் கன்னிப்பெண்ணாக இருந்த காலத்திலே யமுன நிறை கரை கரையிலே படகோட்டுவதிலே எனக்கும் ஒரு வேலையாக இருந்தது. இந்த கரையிலே இருந்து மறுகரைக்கு ஆட்களை கொண்டு போய் விடுவதற்கு நானும் படகோட்டி சென்று கொண்டு போய் விடுவேன். என் தந்தை எனக்கு என்னை அதற்கு நியமித்திருந்தார். ஒரு நாள் ஒரு மாலை பொழுது ஆகாயம் எல்லாம் இருண்டு போய்விட்டது. கடும் மழை வருமாற் போல் ஆகாயம் எல்லாம் இருண்டு போய்விட்டது. இடி மின்னல், மெல்ல மழை தூரத் தொடங்கியது. அந்த நேரத்திலே அவசர அவசரமாக ஒரு ரிஷி என்னுடைய படகு நோக்கி வந்தார். வந்தவர் என்னை பார்த்து, மகளே, நான் உடனடியாக இந்த ஆற்றை கடக்க வேண்டும், எனக்கு நீ அதற்கு துணை செய்ய வேண்டும் என்று கேட்டார். இடி இடி இடிக்கிறது, மின்னல் மின்னுகிறது, வெள்ளம் ஆற்றிலே பொங்கி வருகிறது. இந்த நேரத்திலே படகை கொண்டு ஓட முடியுமா என்று எனக்கு ஒரு சந்தேகம். சுவாமி, நீங்களே பார்க்கிறீர்கள், ஆறு இருக்கிற நிலைமையிலே நான் எப்படி இந்த நேரத்திலே படகு ஓட முடியுமா என்று அவரை கேட்டேன். மகளே, அப்படி மட்டும் சொல்லாதே, இது ஒரு அவசர காரியம், நான் உடனடியாக போக வேண்டும், உலகத்தினுடைய நன்மை நோக்கி கேட்கிறேன், என்னை கொண்டு போய் மறுகரைக்கு விடு என்று கேட்டார். சரி என்று நானும் துணிந்து அவரை படகிலே ஏற்றி விட்டேன். ஒரு கொஞ்ச தூரம் போன உடனே படகு அசைய முடியவில்லை, வெள்ளமாய் அடிக்கிறது. படகு அசைந்த பாடில்லை. அவரை அந்த பக்கம் கொண்டு போக முடியவில்லை, திருப்பி இந்த பக்கம் கொண்டு வரவும் முடியவில்லை. சுவாமி, நான் என்ன செய்யட்டும், நிலைமையை நீங்களே பார்க்கிறீர்களே, நான் என்ன செய்யட்டும் என்று அவரை நோக்கி வணங்கி அழுதேன். அப்பொழுது அந்த முனிவர், அவருக்கு பராசர முனிவர் என்று பெயர், அந்த முனிவர் என்னை பார்த்து சொன்னார், மகளே, உன்னிடம் நான் ஒரு உதவி கேட்கப் போகிறேன். நான் ஏன் மறுகரைக்கு அவசரமாக போக வேண்டும் என்று நினைத்தேன் என்றால், இன்னும் சில நிமிடங்களிலே ஒரு நல்ல முகூர்த்தம் வரப்போகிறது, நல்ல ஒரு முகூர்த்த நேரம் வரப்போகிறது. அந்த முகூர்த்தத்திலே ஒரு குழந்தை ஜனிப்பானேயானால் அந்த குழந்தையாலே உலகத்திற்கு பெருநன்மை விளையும். நான் என்னுடைய ஞான திருஷ்டி கொண்டு சொல்லுகிறேன், அந்த அந்த முகூர்த்தம் வரப்போகிறது. அந்த முகூர்த்தத்திலே ஒரு குழந்தை யாராவது ஒரு பெண்ணினுடைய வயிற்றிலே ஜனிப்பானேயானால் அந்த குழந்தையினாலே இந்த உலகம் பல நூற்றாண்டுகள் பல யுகங்கள் நன்மை பெறும். அதற்கு ஒரு குழந்தையை உருவாக்க வேண்டும். நான் நான் என்னுடைய விந்துதானம் பண்ணியாவது அந்த நேரத்திலே ஒரு பிள்ளையை உருவாக்குவோம் என்றுதான் மறுகரைக்கு போக ஆசைப்பட்டேன். அங்கு யாரையாவது ஒரு பெண்ணுக்கு இந்த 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 கர்ப்பதானம் பண்ணி அவளை ஒரு பிள்ளை பெறச் செய்யும்படியாக உலகத்தின் நன்மை நோக்கி ஆசைப்பட்டு தான் நான் வந்தேன். நேர்மையாக இந்த கதையை நீங்கள் கேட்க வேண்டும். சொல்லிவிட்டு பரசுராமர் சொன்னார், அந்த பராசரர் சொன்னார், இன்னும் ஒரு சில மணி நேரம், ஒரு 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 சில நிமிடங்கள் தான் இருக்கின்றன, அந்த முகூர்த்தம் கழிய போகிறது. அந்த முகூர்த்தம் கழிந்து விட்டால் இந்த உலகம் பெருநஷ்டம் அடைய போகிறது. கலியுகத்திலே இந்த உலகம் அழிந்தே போக போகிறது. காப்பாற்றக்கூடிய ஒரு பிள்ளை இந்த முகூர்த்தத்திலே தோன்றினால்தான் உண்டு. சுவாமி, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நான் அந்த முனிவரை கேட்டேன். பெண்ணே, நீ மட்டும் சம்மதித்தாயானால் அந்த கர்ப்பதானத்தை நீ வாங்கி கொண்டு இந்த நேரத்திலே ஒரு குழந்தையை உற்பத்தி செய்ய வேண்டும். நான் பதறிப்போனேன். சுவாமி, ஒரு கன்னிப்பெண்ணாகிய என்னை நோக்கி நீங்கள் இப்படி கேட்கலாமா? மகளே, நான் உன்னிலே இச்சை கொண்டு இதை கேட்கவில்லை, உலகத்தின் நன்மை நோக்கி கேட்கிறேன். எனக்காக நீ இதை செய்து கொடு. அடுத்த நிமிடமே உன்னுடைய கன்னித்தன்மையை உனக்கு நான் மீண்டும் வரச் செய்வேன் என்றார் முனிவர். அந்த முனிவருடைய வாக்கிலே இருந்த வசீகரத்திலே நான் மயங்கினேன். சுவாமி, உலகத்துக்கு நன்மை ஏற்படுமானால் நான் சம்மதிக்கிறேன் என்று சொன்னேன். அவர் என்னோடு கூடினார். அந்த நிமிஷத்திலேயே கற்பத்திலே அந்த அந்த பிள்ளை வந்த உடனேயே அவன் புறப்பட்டு வெளியிலே வந்தான். அந்த பிள்ளை புறப்பட்டு வெளியிலே வந்தான். இவன் தான் வியாச முனிவர் என்று அந்த பரசுர பராசுர முனிவர் எனக்கு இவரை அறிமுகப்படுத்தினார். பராசரர் அறிமுகப்படுத்தினார். இந்த வியாசர் தான் மகாபாரத கதையை எழுதியவர். இந்த வியாசர் தான் வேதங்களை வகுத்து கொடுத்தவர். அந்த வேதங்கள் வகுக்கப்பட்டு அது ஒரு பகுதியாவது ஓதப்பட்டு கொண்டிருக்கிறபடியால் தான் இன்று வரை இந்த பூமி அதிர்ந்து நாம் எல்லாம் நிலத்துக்குள்ளே போகாமல் நிற்கிறோம். அத்தகைய ஒரு மகானாக இந்த வியாச முனிவர் தோன்றினார். தந்தையை வணங்கினார். தந்தை போய்விட்டார். தாயாகிய என்னை வணங்கினார். அம்மா, நான் தான் வியாசன், நான் உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டுமா என்று பிள்ளைக்குரிய கடமையோடு என்னை கேட்டார். மகனே, எனக்கு என்ன ஒன்றும் தேவையில்லை. உன் தந்தை கேட்டதாலே உன் உன்னுடைய உற்பத்திக்கு நான் அனுமதித்தேன். நீ பிறந்து விட்டாய், சந்தோஷம். நீ போய் வேண்டும், போய் வா மகனே என்று நான் சொன்னேன். அப்பொழுது அந்த வியாச முனிவர் சொன்னார், அம்மா நீ கவலைப்படாதே, ஒரு பிள்ளைக்குரிய கடமையை செய்ய வேண்டிய உரிமை எனக்கு இருக்கிறது. இப்பொழுது நான் போகிறேன். ஆனால் என்றைக்கானாலும் உனக்கு ஒரு தேவை ஏற்பட்டு நீ என்னை கூப்பிடுவாயானால் உடனே உன் முன்னாலே நான் தோன்றுவேன் என்று சொல்லிவிட்டு வியாசர் போனான். போகிற பொழுது பரசுரா பராசர முனிவர் எனக்கு பழையபடி கன்னித்தன்மை உருவாக்கி தந்தார். அது மட்டுமல்ல, மச்சகந்தியாகிய இருந்த என்னை அவருடைய தீண்டுதலாலே பரிமளகந்தியாக்கி விட்டு போனார். என் மேலிலே பரிமள வாசம் வீச தொடங்கியது அன்றிலே இருந்து. அதை பார்த்துத்தான் உன்னுடைய தந்தை என்னை திருமணம் செய்தார். இது நான் யாருக்கும் சொல்லாத செய்தி, உனக்கு மட்டும் சொல்லி இருக்கிறேன் பீஷ்மா. இப்பொழுது நான் உன்னை கேட்டுக்கொள்கிறேன், அந்த வியாசனை வரச் சொன்னோமானால் நான் சொன்னபடி நம் சந்ததியை விருத்தி செய்யலாம். நீ சம்மதமானால் சொல், நீதான் இந்த குலத்துக்கு இப்பொழுது உரித்தோடு இருக்கிறவன். நீ சம்மதமானால் சொல், நான் இப்பொழுது வியாசனை வரச் சொல்வேன் என்றாள் இந்த சத்தியவதி. பீஷ்மர் மகிழ்ச்சியோடு அதுக்கென்ன அம்மா, அவரை வரச் சொல்லுங்கள் என்று கேட்டார். பரிமளகந்தி என்று சொல்லப்படுகிறவளாகிய இந்த சத்தியவதி மனதிலே வியாசரை நினைத்து வணங்கினாள். வியாசன் முன்னாலே தோன்றினார். பெரிய சடாமுடி, சிவந்த கண்கள், கருத்த நிறம். தாய்க்கு முன்னாலே தோன்றி நின்று தாயை வணங்கினார். அம்மா, என்னாலே ஏதாவது காரியமாக வேண்டி இருக்கிறதா? என்னை அழைத்திருக்கிறீர்களே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். சத்தியவதி அவருக்கு நடந்த கதையெல்லாம் சொன்னாள். சந்திரவம்சம் அப்படியே நின்றுவிடப் போகிறது. ஆகவே எந்தவித உணர்வும் இல்லாமல் என்னுடைய மருமகளுக்கோடு இணைந்து நீ இந்த சந்திரவம்சத்தை விருத்தி செய்ய உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார். தாயே, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நீங்கள் உத்தரவிடுகிற காரியத்தை நான் செய்வேன் என்று. ஆகவே நான் சம்மதித்து செயல்படுகிறேன். என் நீங்கள் கேட்ட அந்த செயலுக்கு நான் சம்மதிக்கிறேன் என்றார் வியாசர். இப்பொழுது வியாசரை தன் மருமகளோடு இணைய செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்டு சத்தியவதி மருமகள்கள் ரெண்டு பேரிடமும் போனார். அம்பிகை, அம்பாலிகை. அம்பிகை மூத்தவள், அம்பாலிகை இரண்டாம் அவள். அம்பிகையிடம் போய் சத்தியவதி சொன்னார், மகளே இங்கே வா, நீ எனக்கு மருமகள். எப்படி இந்த வம்சத்தை விருத்தி செய்ய வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறதோ அதுபோல என்னுடைய மகனாகிய விசித்திர வீரியனை திருமணம் செய்த உங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. உங்கள் கணவன் இறந்து போய்விட்டான், என் கணவர் இறந்து போய்விட்டார். இந்த வம்சத்துக்கு ஆட்சி செய் ஆட்சிக்கு வர யாரும் இல்லை. பீஷ்மன் அந்த சத்தியத்துக்காக அதை ஏற்க மாட்டேன் என்று நிற்கிறான். ஆனால் இந்த சந்ததி விருத்தியாக வேண்டும். அதனாலே பீஷ்மனுடைய உடன்பாடோடு என் புத்திரனாகிய வியாசனை அழைத்திருக்கிறேன். அவன் எந்தவித உணர்ச்சியும் இல்லாமல் காமம் இல்லாமல் உங்களுக்கு விந்துதானம் செய்வான். நீங்கள் அதை வாங்கி உங்கள் கணவனாகிய உங்களுக்கு விசித்திர வீரியனை மனதிலே அப்படியே நினைத்து கொண்டு அந்த கர்ப்பதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள் விசித்திர வீரனுடைய பிள்ளைகளாக பிறப்பார்கள். இது நீதி நூல்கள் சொல்லுகிற, தர்ம நூல்கள் சொல்லுகிற உண்மை. இதை தெரிந்து கொண்டு நானும் பீஷ்மனும் இதற்கு உடன்படுகிறோம். நீங்கள் இதற்கு சம்மதித்து வியாச முனிவரிடம் இருந்து ஒரு பிள்ளையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டால் இரண்டு பெண்களுக்கும் உடன்பாடில்லை. அரச வம்சத்திலே வந்த விசித்திர வீரியனை திருமணம் செய்து அவனோடு வாழ்ந்தவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு முனிவனோடு சேர்ந்து குழந்தை பிறக்கிறதா என்பதிலே உடன்பாடு வரவில்லை. ஆனாலும் மாமியார் சொல்லுகிற வார்த்தையை மீறவும் முடியவில்லை. சரி என்று சம்மதித்தார்கள். இந்த சத்தியவதி வந்தால் இந்த வியாசனை பார்த்து முதலிலே அம்பிகைக்கு ஒரு நீ ஒரு குழந்தையை உற்பத்தி பண்ணி கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். சரி என்றார். அந்த அன்றைக்கு அவர்களுக்கு அந்த குழந்தை உற்பத்திக்கான இடம் ஒதுக்கப்பட்டது. வியாச முனிவர் அந்த அறைக்குள்ளே வந்தார். வியாச முனிவருடைய தோற்றத்தை பார்த்தால் இந்த அம்பிகை தலைமுடியெல்லாம் அப்படியே சுருண்டு நிலம் வரையும் கிடக்கிறது, கண்கள் செவக்க செவேர் என்று இருக்கிறது, உடம்பெல்லாம் அப்படியே அழுக்கு போல ஒரு தோற்றத்தோடு அவர் நிற்கிறார். அரசனோடு வாழ்ந்தவளுக்கு இவரை கண்டவுடனே அருவருப்பாக போய்விட்டது. இந்த முனிவரோடு நான் சேர்வதா என்று நினைத்தாள். கொடிய கோபமான அந்த பார்வையை பார்த்த உடனே இவளுக்கு பயம் வந்தது. அதனாலே மாமியார் சொன்னதை மறுக்கவும் முடியவில்லை. தன் கண்கள் இரண்டையும் பொத்தி கொண்டு அந்த வியாச முனிவரோடு சேர்ந்தாள். கண்கள் இரண்டையும் இறுக மூடிக்கொண்டாள். அவனை முனிவரை பார்க்கவே அவளுக்கு பிடிக்கவில்லை. கண்கள் இரண்டையும் இறுக மூடிக்கொண்டு முனிவரோடு சேர்ந்தாள். சேர்ந்து சேர்ந்து விட்டு வியாசர் வெளியிலே வந்தார். இந்த மாமியாராகிய சத்தியவதி, மகனே, அவளுக்கு ஒரு புத்திர உற்பத்தி பண்ணி கொடுத்தாயா என்ற உடனே வியாசர் சொன்னார், கொடுத்தேன் அம்மா. ஆனால் என்னை கண்டவுடனே அருவருப்பினாலே அந்த அம்பிகை தன்னுடைய கண்கள் இரண்டையும் இறுக மூடிக்கொண்டாள். அதனாலே அவளுக்கு ஒரு பிள்ளை பிறக்கப் போகிறது, ஆண் பிள்ளை பிறக்கப் போகிறது. கண்ணில்லாத பிள்ளையாகத்தான் அந்த பிள்ளை பிறப்பான். அதனால் தான் ஒரு தாய் கர்ப்பமுற்றிருக்கிற காலத்திலே ரொம்ப கவனமாக குடும்பத்தவர்கள் அவள் மனம் நோகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கணவனுக்கும் அந்த கடமை உண்டு. ஏதாவது சண்டை சச்சரவு வந்து மாமியாரையோ மறு மாமனாரையோ அல்லது கணவனையோ அந்த பெண் வெறுத்தால் பிறக்கிற பிள்ளையும் அவர்களை வெறுக்கிற பிள்ளையாகத்தான் பிறக்கும். என்றால் தாயினுடைய உடம்பிலே இருந்து அணுக்களாலே உருவாக்கப்படுகிற பிள்ளை, அந்த தாயினுடைய உணர்வை அந்த பிள்ளை உள்வாங்கும் என்பதை காட்டுவதற்காக வியாசர் சொன்னார், அவள் என்னை கண்டவுடனே கண்கள் இரண்டையும் இறுக மூடிக்கொண்டாள் அம்பிகை, அதனாலே அவளுக்கு ஒரு பிள்ளை பிறக்கப் போகிறது, அந்த பிள்ளை கண்ணில்லாத பிள்ளையாகத்தான் பிறக்கும் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார். மகனே, கண்ணில்லாத பிள்ளை ஆட்சி பண்ண முடியுமா? ஊனமுற்றவர்களை ஆட்சிப்பிடத்திலே ஏற்ற மாட்டார்களே. ஆகவே நீ வந்து குழந்தையை கொடுத்தும் பிரயோசனம் இல்லாமல் போய்விட்டதே. ஆகவே நீ அவன் அம்பிகைக்கு கொடுத்தது போதாது, அம்பாலிகைக்கும் ஒரு பிள்ளையை உற்பத்தி பண்ணி கொடு என்று அங்கே அனுப்பினார். அம்பாலிகை பார்க்கிறாள். இந்த செய்தி தெரியும், கண்ணை மூடி அவளுக்கு குருடு குருட்டு பிள்ளை பிறக்க போகிற செய்தி தெரியும். ஆனால் அவளுக்கும் அருவருப்பாக இருந்தது, ஒரு முனிவனோடு சேருவதா, இந்த முனிவனோடு சேர்ந்து ஒரு குழந்தையை உற்பத்தி செய்வதா என்று அவளுக்கும் அருவருப்பாக இருந்தது.
முனிவர் கிட்டே வந்த உடனே அவள் உடல் எல்லாம் வெளிரி போயிற்று. உடல் எல்லாம் அந்த அச்சத்திலே உடல் எல்லாம் வெளிரி போயிற்று. பிறகு முனிவர் வெளியிலே வந்தார். சத்தியவதி வந்தாள். இனியாவது எங்கள் வம்சத்துக்குரிய பிள்ளை பிறக்குமா என்ற உடனே முனிவர் சொன்னார், அம்மா பிறக்கப் போகிறது, அவளுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்கப் போகிறது. என்னை கண்ட உடனே அவள் அச்சத்தினாலே வெளிரி போனால், ஆகவே பிறக்கிற பிள்ளை பாண்டு நோயாடுதான் நோயாடுதான் பிறக்கும், உடலெல்லாம் வெளிறிய பிள்ளையாக பாண்டு நோயோடுதான் அந்த பிள்ளை பிறக்கப் போகிறது என்றார். இப்பொழுது சத்தியவதி மனம் வருந்தினாள். மகனே, நீ வந்ததுதான் வந்தாய், இன்னொரு குழந்தை நல்லபடி எங்கள் இனத்திலே வரும்படி ஒரு குழந்தை உற்பத்தி பண்ணிவிட்டு நீ போக மாட்டாயா? தவறு செய்து விட்டாள் அம்பிகை. கண்ணை மூடினது அவள் செய்த தவறு. இனி அந்த தவறை செய்ய மாட்டாள், மீண்டும் ஒரு குழந்தையை அவளுக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். வியாசரும் தாய் சொன்ன கட்டளையை ஏற்றுக்கொண்டார். இப்போ அம்பிகைக்கு இந்த செய்தி சொல்லப்பட்டது, முனிவர் உன்னோடு மீண்டும் ஒரு பிள்ளையை பெறுவதற்கு உதவப் போகிறார். அம்பிகை பார்த்தால் அவளுக்கு அந்த முனிவர் மேலிருந்த அருவருப்பு நீங்கின பாடில்லை. இந்த முனிவரோடு சேர்ந்து இன்னொரு குழந்தையை பெறத்தான் வேண்டுமா என்று நினைத்தாள். அரண்மனையிலே தாசி பெண்கள் பல பேர் இருந்தார்கள். அந்த தாசி பெண்களிலே ஒருத்தியை கூப்பிட்டாள், இங்கே வா, எனக்கு ஒரு உதவி செய்வாயா? அம்மா, நீங்கள் உங்களுடைய வேலைக்காரி, நான் என்ன சொன்னாலும் நான் செய்வேன், என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றாள் அந்த தாசி பெண். பெண்ணே, வியாச முனிவரோடு சேர்ந்து ஒரு குழந்தையை பெற வேண்டும் என்று என் மாமியார் சொன்னால் அதற்கு உடன்பட்டேன், கண்ணை மூடிக்கொண்டேன், ஆகவே குருட்டு பிள்ளை தோன்றிவிட்டான். இன்னொரு பிள்ளை பெற வேண்டும் என்று என் மாமியார் சொல்லுகிறார். அந்த முனிவனை நினைக்கவே எனக்கு அருவருப்பாக இருக்கிறது. ஆகவே நான் அவனோடு சேர விரும்பவில்லை, அந்த முனிவரோடு சேர விரும்பவில்லை. எனக்காக நீ ஒரு ஒரு உதவி செய்ய வேண்டும். என்னுடைய அந்த அரண்மனையிலே என்னை போல வேஷம் போட்டுக்கொண்டு நீ இருக்க வேண்டும். வியாச முனிவர் அது தெரியாமல் உன்னோடு சேர்ந்து விட்டு போவார், எனக்கு நான் தப்பி விடுவேன் என்றார். அந்த அடிமை பெண் சம்மதித்தாள். விளக்குகளை எல்லாம் அணைத்து விட்டு அந்த அறையிலே அம்பிகை போல அவளுக்கு உடையெல்லாம் போட்டு நகையெல்லாம் போட்டு விட்டார்கள். தாசி பெண் இருந்தால் அவள் அடிமை. அரண்மனையிலே என்னென்ன கீழ்மை வேலைகள் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருந்தவள். வியாச முனிவர் உள்ளே வந்தவுடனே அவள் நினைத்தாள், ஆகா, இந்த மகா புருஷர் என்னை சேரப் போகிறாரா? அடிமையாகிய நான் என்னுடைய இல்லத்திலே இருந்திருந்தால் யாராவது ஒரு பாமரனுக்கு அல்லது ஒரு கெட்டவனுக்கு தானே நான் வாழ்க்கைப்பட்டிருப்பேன். இப்பொழுது வியாச முனிவர் என்கின்ற இந்த மகாரிஷி, வேதங்களை வகுக்கிற மகாரிஷி என்னோடு இணைகிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறதே, நான் அதிர்ஷ்டசாலி அல்லவா என்று நினைத்து வியாசரை மனதாலே நினைத்து பிரார்த்தித்தபடி அவரோடு சேர்ந்தாள்.